உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் 353வது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் 22 மாலை 5 மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 7305038873 மற்றும் 8925910148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதிற்கு ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். புதுசா ஏதாவது வேலையில மாற்றங்கள் வேணும், இல்லை புதிய வேலை நம்ம தேடணும், இல்லை வேலையில போய் சேரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வேலை சார்ந்ததுக்கு இன்றைய நாள் அதற்கு உகந்த நாளாக அமைகிறது. இன்னைக்கு நம்ம புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். இந்த சந்திப்பு நமக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு முக்கிய அர்த்தமோ அல்லது அந்த வாழ்க்கைக்கு இவங்க தேவைப்படுவங்களோ இருப்பாங்க. மேஷராசி நேயர்களுக்கு இந்த சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. புதன்கிழமையான இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மங்களகரமான நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரலாம். நீண்ட நாளாக குழந்தை செல்வம் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் அதற்கான செலவுகள் சுப விரயங்களாக அமைகிறது. இன்று மனதிற்கு திருப்தியும் ரம்யமான நாளாக இருக்கும். சந்திரன் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்களும் இருக்கலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறந்தது.
மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திரன் மற்றும் சனி பகவான் பாக்கியத்தில் இருப்பது ஒரு பெரிய மனதிற்கு சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கொடுப்பதாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்த மன சஞ்சலங்கள் விலகும். நண்பர்களிடத்தில் இருந்து வந்த பகை மற்றும் மன வேற்றுமை காரணமாக பிரிந்திருந்தவர்கள் இன்று ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் இனிய நாளாக அமைய ஸ்ரீ ராமபிரானை வழிபாடு செய்து துளசி அர்ச்சனை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று கடகராசி அன்பர்கள் சற்று முக்கியமான விஷயங்களை ஒத்தி போடலாம். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் ஜாக்கிரதையாகவோ அல்லது எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. இன்று கடகராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். விநாயகர் வழிபாடும் மற்றும் புதன்கிழமையான இன்று சிவன் ஆலயத்தில் நந்தி தேவரை வணங்குவது சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் மற்றும் வேலையில் சேருவதை ஒத்திவைக்கலாம். இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு அரிசி தானம் செய்வது நல்லது. சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், இந்த கிரக சேர்க்கைகள் திருமண விஷயங்கள் மற்றும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குழப்பங்களோ அல்லது மனஸ்தாபங்களோ வரலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு இனிமையை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பகல் நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளோ அல்லது நன்மைகளோ நடக்க வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் விநாயகர் அகவல் படிப்பதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு திருப்திகரமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய நண்பர்கள் மூலமாக கடன் தொல்லைகள் தீருவதும் மற்றும் புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது இவர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். மன சோர்வு மற்றும் உடல் சோர்வு நீங்கி நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த பகை தீரும். இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடப்பதற்கும் மற்றும் கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு நல்லது.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இன்று அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் உங்களுக்கு மனசிற்கு திருப்தியும் இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமானதாகவும் அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், இன்று குடும்ப சுமைகள், குடும்ப பிரச்சனைகள் தீர சிறப்பான நாளாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பல நாட்களாக இந்த ஏழரை சனி பிடியில் அவதிப்படுபவர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன திருப்தியும், குடும்பத்தில் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையும் மற்றும் உங்கள் வார்த்தைகளுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதோ அல்லது மத குருவை சந்திக்கக்கூடிய வாய்ப்போ கிடைக்கும். இன்றைய நாளில் ஆச்சாரியன் அனுகிரகத்தோடு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல நாளாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல தன லாபங்கள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் தன லாபத்தை கொடுப்பார். அதே சமயத்தில் நரம்பு பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் அது அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இன்று விநாயகர் ஆலயத்தில் தேன் அபிஷேகத்திற்கோ அல்லது பால் அபிஷேகமோ செய்யலாம். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்வதோடு மட்டுமல்லாமல் இந்த தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் குறையும். மன சஞ்சலங்கள் இருக்கக்கூடியவர்கள் இன்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வர்ச்சனை செய்ய சந்திரன் சனி மன ரீதியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பார். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிரக தோஷங்கள் தீர்ந்து குடும்பத்திலேயும் சரி உடல் ஆரோக்கியம் அனைத்துமே உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும். புதிய வேலை வாய்ப்புகளும் வெற்றியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தோஷம் தரும் கிரகச் சேர்க்கையில் இன்று கேது சந்திரன், இது எந்த மாதிரியான தோஷங்களை தரும்?
கேது சந்திரன் ஞானம்னு சொல்லலாம். இது வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனாங்கிறது நம்ம பார்த்துக்கணும். ஸோ சந்திரன் மனோகாரகன், கேது ஞானகாரகன். இது ரெண்டுமே இருக்கு. ஒரு சிலருக்கு இது ஒரு பெர்வர்ஷன் கொடுக்கலாம், ஒரு சிலருக்கு இது ஞானத்தை கொடுக்கலாம். ஸோ இது சந்திரன் யாரோட இருக்கு அண்ட் இந்த சந்திரன் தேய்பிறையா வளர்பிறையா அப்படிங்கிறது தான். ஸோ சந்திரன் கேது காம்பினேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிலசாபிக்கலாக அவங்க இருப்பாங்க. நிறைய விஷயங்களை அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். நிறைய ஒரு ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அன்லைக் சந்திரன் ராகு, சந்திரன் கேது வந்து நமக்கு கொஞ்சம் சேஃப் அப்படின்னே சொல்லலாம். பட் விருச்சிக ராசியில சந்திரன் இருந்து கேது அது கூட சேர்ந்திருந்தா நிறைய சந்தேகப்படுவாங்க, சந்தேக புத்தி அதிகமாக இருக்கும். இதுலேயும் அவங்க ஒரு அஷ்டமியில பிறந்தாங்க, இல்லை தேய்பிரையில அஷ்டமியில பிறந்தாங்க அப்படின்னு சொன்னா கேட்கவே வேண்டாம், எல்லாத்துக்குமே சந்தேகப்படுவாங்க, அவங்களையே அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஸோ சந்திரன் எங்கே இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்ட் கேது நம்ம வந்து டோட்டலாக அது ஒரு நெகட்டிவ் பிளானட் அப்படின்னு தூக்கி போட முடியாது. கேத்துக்கிட்டேயும் சில நல்ல குணங்களும் உண்டு. என்ன நேயர்களே, சந்திரன் கேது சேர்க்கைக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.